நந்தி பகவானை வணங்கி அவன் அனுமதி கேட்டு திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. நின்றார் இருந்தார் கிடந்தார் என இல்லை சென்றார்தம் சித்தம் மௌன சமாதியாம் ஒன்று ஏயும் அங்கே மறைப்பொருள் ஒன்றுண்டு சென்றங்கு அணை அணைத்தவாறு சேர்கின்றாரே. இதன் அர்த்தம் என்னவென்றால், மௌன சமாதி நிலையை பற்றி திருமூலர் இங்கு குறிப்பிடுகின்றார். இந்த மௌன சமாதி நிலையை அடைய ஒருவர் இங்கு நிற்க வேண்டும், அங்கு செல்ல வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. அவன் அவன் சித்தத்தில் இருக்கும் ஒரு மறைப்பொருளை ஒன்றை சென்றடைய வேண்டும். அந்த அங்கே சென்று அடைந்தால் அந்த பிரம்மத்தோடு கலந்திடலாம். அதாவது அந்த மூன்றாவது கண் திறந்தால் அந்த பிரம்மத்தோடு கலந்துவிடலாம் என்று கூறுகின்றார் திருமூலர். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.